ரவி தன் தாத்தாவுடன் பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது ரவி தன் தாத்தாவிடம், அமிர்தம் என்றால் என்ன என்று கேட்டான். சாகாவரம் விரும்பிய தேவர்களும் அரக்கர்களும் பாற்கடலைக் கடைந்து அமுதத்தினைப் பெற்றனர். அமிர்தம் உண்டால் இறப்பு ஏற்படாது என்று கூறுவார்கள் என்றார் தாத்தா. அந்த அமிர்தம் இப்ப கிடைக்குமா தாத்தா என்று ரவி கேட்டான். அமிர்தம் இந்த உலகில் இப்பொழுது இல்லை. ஆனால் அதற்கு இணையான ஒன்று இருக்கிறது ரவி என்றார் தாத்தா. அது என்னது தாத்தா என்று ரவி ஆர்வமாக கேட்டான். அது மழைதான். அமிர்தம் என்பது அதை உண்டவர்களை எப்படி அழியாமல் இருக்க செய்கிறதோ அதுபோல உயிர்கள் இருந்து கொண்டே இருக்கும்படி இந்த உலகத்தை அழிவின்றி வாழ வைப்பது மழை. அதனால்தான் மழை அமிர்தத்துக்கு ஒப்பானது என்று தாத்தா கூறினார். இதை ஆச்சரியத்துடன் கேட்டான் ரவி. இன்னும் மூன்று நாட்களில் மழை பெய்யும் என்று வானிலை அறிக்கை சொல்கிறது. நாம் அப்பொழுது அமிர்தத்தை பார்க்கலாம் என்றார் தாத்தா. மழையை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தான் ரவி.